தலித் கிறிஸ்தவருடைய உரிமைகளுக்கு பல ஆண்டுகளாக திருச்சபையாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த போராட்டங்கள் எல்லாம் திருச்சபைக்குள்ளேயே நடக்கிறது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுப்பதன் வாயிலாக கட்டாயம் இந்த மக்களுக்கு ஒரு விடுவு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு மட்டுமல்ல, பல போராட்டங்களை பார்த்த எங்களுடைய இயக்குனர், இந்த இயக்கத்தினுடைய தலைவர் ஐயா இயேசுமரியான் அவர்களின் நம்பிக்கை கூட இது. அதனால் எங்கள் இயக்கம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தோளோடு தோள் கொடுப்போம் என்று எங்கள் ஐயா அவர்கள் கூறியுள்ளார்கள். கட்டாயம் இந்த இயக்கம் நீங்கள் பாதை காட்டினால் நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம். கட்டாயம் தலித் கிறிஸ்தவனுடைய விடுதலை வெகு விரைவில் சாத்தியமாகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று திருச்சபை நினைத்தால் ஒரே நாளில் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். ஏன்னா தோழர் சொன்ன மாதிரி எல்லா நிறுவனத்திலும் ஜாதியம் புரையோடி இருக்கிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் கல்வி நிறுவன கல்வி நிறுவனங்களை ஒரு நாள் மூடினால் போதும், இதற்குண்டான பலன் கட்டாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இதை செய்வார்களா என்பது மில்லியன் கணக்கு கேள்விதான். அதனால் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுக்கின்ற இந்த போராட்ட பாதையில் நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கிறோம் என்று எங்கள் எங்கள் இயக்கத்தின் சார்பாக கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்பீம்.
என்னுடைய பெயர் சாமுவேல் பாபா. நான் வந்து சிஎஸ்ஐ குண்டூர் குருசேகரம் சிஎஸ்ஐ குண்டூர் ஆலயத்தை சேர்ந்தவன். எங்கள் ஐயா அந்திரே ஆலயத்தினுடைய போதகராக இருக்கிறார். நான் எப்படி இதுக்குள்ளே அறிமுகமாகி வந்தேன்னா, ஒன்று வந்து நம்முடைய தோழர் சங்கர் சார், நீண்ட நாள் என்னுடைய நண்பர் அவர். நாங்கள் நாங்கள் வேளாண்மை துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அப்போது அவருக்கு பழக்கம் நிறைய பொதுவான காரியங்கள், சமூக ஓட்டத்தோடு நடக்கின்ற காரியங்கள், அதில் வந்து அதிகமான ஈடுபாடு இயக்கத்துக்கு உண்டு, அவருக்கு உண்டு. அதன் அடிப்படையில் எங்களோடு பழகிய போது நிறைய காரியங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வார். அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் சில ஆண்டுகளுக்கு முன்பதாய் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய தலைவராக அவர் பொறுப்பில் இருக்கிற பொழுது அநேக காரியங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வார். அந்த வகையில் ஏற்பட்ட நட்பு இந்த காரியத்துக்கு வந்தது. அதாவது தலித் கிறிஸ்தவர்களுக்கு ஏன் இந்த ஒதுக்கீடு வழங்கப்படாமல் வந்து அந்த கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும். இந்த சகோதரர் அருணாச்சலம் அவங்க சொன்ன மாதிரி இது நீண்ட நாள் கோரிக்கை, அநேக அரசுகளால் பரிசீலிக்கப்பட்டு இன்றைக்கும் அது நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை. பல அரசியல் காரணங்கள் இதற்கு இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் ஒரு என்னென்னா, இந்த ஐயா இப்போ முதல்ல பேசிட்டாருங்களே, அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கிற அந்த கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ தலைவர்கள் இந்த சமய சிந்தனையை தாண்டி இந்த சமூக சிந்தனைக்குள்ளாய் அநேகர் வராமல் இருப்பது இதற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. இதனுடைய உண்மையான காரணத்தை அவர்கள் அறிந்தும் அறியாமல் இருக்கிறது இதுக்கு ஒரு பலவீனம். அதை போலவே அரசாங்கம் இதற்கு மிகப்பெரிய தடை. இன்றைக்கு அவர் சொன்னார் பத்து கோடி அப்படின்னு சொன்னார், ஆனால் அது அதிகமாக இருக்குன்னு. ஏறக்குறைய இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டால் தொண்ணூறு சதவீதம் பேர் இங்கே இருப்பாங்க. ஏன்னா வர்றதுக்கு இது ஒன்று தடையாக இருக்கிறது. இது மதசார்பற்ற நாடு என்று சொன்னாலும் மதத்தின் பெயரால் இந்த உரிமை வழங்கப்படாமல் தடுக்கப்படுகிறது. முன் உதாரணங்கள் இருக்கிறது, ரங்கநாத் க கமிட்டி இருக்கிறது, யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாறு இருக்கிறது, பௌத்தர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சீக்கியர்களுக்கு கொடுக்கப்பட்டு, இதெல்லாம் நமக்கு தெரிந்த வரலாறு. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படாததற்கு மிக பெரிய ஒரு அரசியல் காரணம் இவர்களுடைய எழுச்சி அதிகமாக இருக்கும் என்பதனால் அதனால தான் இது வந்து இன்றைக்கு தடைப்பட்டு இருக்கிறது. ஒரு நல்ல நோக்கத்துக்காக நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் இதன் வழியாய் அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை மத்திய அரசாங்கத்துக்கு இது எந்த அளவுக்கு இது வாய்ப்பு இருக்கும் என்று தெரியாது. அவங்க சொன்ன மாதிரி அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடு, அதை போன்ற காரியங்களை வென்றெடுக்க முடியுமா? எது சாத்தியம்? எதுவாக இருந்தாலும் இதை முன்னெடுப்பதற்கான நம்முடைய கரங்கள் இன்னும் அதிகமாக்கப்பட வேண்டும். இணைந்து செயல்படும் பொழுது நிச்சயமாகவே நாம் இமயத்தை தொட முடியும். வாய்ப்புக்கு நன்றி.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் டேவிட் எஸ் முனுசாமி. என் சொந்த ஊர் மானாமதியில் மந்திரித்தோப்பு ஒரு சின்ன கிராமத்தில் தேவனுடைய ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். அது மட்டுமல்ல, நான் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பயிற்சி பெற்று வருகிறேன். இந்த வழக்கறிஞர் பணி, இந்த ஊழியத்திற்காக நான் பயன் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் சென்று இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளும் மத சுதந்திரமும் அப்படிங்கிற தலைப்பில் ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுத்துன்னு வரேன். எல் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களும் சென்று இது சட்ட ரீதியான விழிப்புணர்வு பயிற்சி நான் ஃப்ரீயாக மெட்டீரியல் கொடுத்து கொடுத்துன்னு வந்துருக்கிறேன். அது ஒரு பணியாக சேவையாக செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த கூட்டம் எனக்கு காலையில் தான் தகவல் சொன்னாங்க, இப்படி ஒரு கூட்டம் நடக்குதுன்னு. ரமேஷ் பாஸ்டர் எனக்கு சொன்னார் ஃபோனில். எனவே நான் பங்கேற்றதுக்கு என்னை என்னை கலந்து கொண்டதற்கு மிகவும் என்னை அழைத்தமைக்கு நன்றி. தலித் கிறிஸ்தவர்களையும் அவர்களை பட்டியலினத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்பது எல்லாரும் வரவேற்கத்தக்கது. அது இன்றைக்கு ஒரு நாள் எடுத்த முடிவு கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்குள்ளும் இந்த எண்ணம் இருக்குது. ஆனால் அது எல்லாரும் என்றைக்கு நம்ம ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து நம்ம போராடுகிறோமோ, நம்முடைய கோரிக்கைகளை மத்திய அரசு வரைக்கும் கொண்டு போகிறோமோ, அன்றைக்குத்தான் இதுக்கு நமக்கு ஒரு தீர்வு, ஒரு விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும். ஏனென்றால் ஒருத்தன் ஒரு தனக்கு பிடித்த கடவுளை வணங்குவதனாலேயே அவன் சாதி மாறிவிடுகிறது. எப்படி அது இல்லையா? மத சுதந்திரம் வந்து அது அடிப்படை அடிப்படை உரிமை. அது இந்தியாவில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் தான் விரும்புகின்ற சமயத்தை ஏற்றுக்கொள்ள வழிபட அவனுக்கு உரிமை உண்டு என்பது சட்டம் சொல்கிறது. எந்த ஒரு மனிதன் தான் விரும்புகின்ற மதத்தை, சமயத்தை, கடவுளை வழிபட, ஏற்றுக்கொள்ள, ஆராதிக்க அவனுக்கு, அதனாலேயே அவன் சாதி மாறிவிடுகிறது. அது புறம்பா இருக்குது, சட்டத்திற்கு புறம்பா இருக்குது. எப்படி சாதி மாறும்? நான் ஒரு தலித்து, இயேசுவை ஏற்றுக்கொண்டு நான் பிசியா மாறிடுறேன். இது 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 முரண்பாடான ஒரு விஷயமா இருக்குது. இதனால எனக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், அரசு திட்டங்கள், அரசு சலுகைகள் எல்லாரும் நான் புறக்கணிக்கப்படுகிறேன். அதனால ஏழை ஏழை பிள்ளைகளும் பாதிக்கப்படுறாங்க, படிக்கிற பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால தனக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள்லாம் கிடைக்காம போயிடுது. இதனாலேயே இதனாலேயே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நிறைய பேருக்கு உள்ளத்தில் மட்டும் ஏற்றுக்கிறாங்க. வெளிப்படையாக பகிரங்கமாக நான் கிறிஸ்துவன், நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறதுக்கு, வெளியே சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. பகிரங்கமாக என் பேரை மாற்றுங்க, நான் இந்து கிறிஸ்துவ ஆதி திராவிடன் என்று என் என் சர்டிஃபிகேட்டில் எழுதுங்க அப்படின்னு சொல்ல முன்வராதுக்கு காரணம் இதுதான், இந்த சட்டம் தான். இந்த சட்டத்தை நாம் நிச்சயமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அது ஒருவருடைய முயற்சியால் கண்டிப்பாக நடக்காது. நாம் அனைவரும் இந்த இந்த இயக்கத்தை உருவாக்குவதற்கு நான் மிகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாலாம் எங்கள் எங்கள் ஊர் சேர்ந்தவர் ஐயா, அவர் ஊர் பக்கத்து ஊர் தான். நான் இந்த இந்த முன்னணி இயக்கத்தை கூட நாங்கள் நான் என்ஜிஓவில் நிறைய வேலை செஞ்சுக்கிறேன். சோஷியல் ஆர்கனைசேஷனில் அனுபவம் அதிகமாக. இவங்களோட இணைந்த நிறைய நாங்கள் அந்த தலித் முன்னேற்றத்திற்காக, தலித் விடுதலைக்காக நிறைய பணிகளை செஞ்சுருக்கிறோம், போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். அதுக்கெல்லாம் நிறைய முறை வந்து ஐயா என் கூட பேசிக்கிறார் மீட்டிங்கில், கூட்டத்தில். எனவே இது வெற்றி பெற வேண்டும், அதற்கு நாம் ஒன்று சேர வேண்டும், இது பரவலாக்கப்பட வேண்டும். முதல்ல இங்கே மட்டும் நம்ம பேசுறதை விட எல்லா மாவட்டங்களுக்கும் நாங்கள் நிறைய மாவட்டங்களுக்கு போகிறோம். எல்லா மாவட்டமும் அறிவிக்கப்பட்டு எல்லாரையும் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒன்றாக சேர்ந்து போராடும்பொழுது நிச்சயமாக இதுக்கு ஒரு நம்மளால் வெற்றி காண முடியும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அவையோருக்கு நன்றி. பத்து மணிக்கு வரணும்னு நினச்சேன், மிக தாம தாமதமாகிவிட்டது. தாம்பரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரம் காத்திருக்க வேண்டியதால் முன்னால் நடந்த நிகழ்வுகள் எனக்கு தெரியவில்லை. இது தலித் கிறிஸ்தவர்களின் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை, நீண்ட காலமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மேலோட்டமாக அந்த ஆகஸ்ட் பத்து வந்ததுன்னா ஒரு உண்ணாவிரதம் போவோம், ஒரு ஊர்வலம் போவோம், இப்படி ஒரு மேலோட்டமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்குள்ளே இது விழிப்புணர்வு இல்லை. ஐயா சொன்னது போல கடவுள் நம்பிக்கை மாறிவிட்டால் தீண்டாமை என்பது மூவாயிரம் ஆண்டுகால பிரச்சனை, இன்று நேற்றல்ல. தலித் ஒடுக்கப்பட்ட சமூகம் மூன்றாயிரம் ஆண்டுகளாக அமிழ்த்து வைக்கப்பட்டிருக்கின்ற சமூகம் ஒரு சின்ன விடுதலையை நோக்கி கடவுளை ஏற்றுக்கொண்டு சக சக மனிதர்களாக பழகுவதற்கு இன்னொரு ஒரு வழிபாட்டு தலத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்கள் அப்படியே ஜாதியை மாற்றிவிட்டு செல்வது என்பது ஒரு தகாத ஒரு செயலாகத்தான் இருக்க. தீண்டாமை ஒழியவில்லை, சமூகத்தில் இன்னும் வேரோடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் நாங்கள் மேட்ரிமோனி பயோடேட்டாஸ் பார்க்குறோம், அப்படி ஒரு வார்த்தை போடுவாங்க, எல்லாம் ஓகே, எஸ்சி எஸ்டி தவிர. வேதனையான ஒரு நிகழ்வு. நான் அந்த சமூகத்தை சாராதவனாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக அந்த சமூகத்தினரோட நான் உணர்வால் ஒன்றி இருக்கிறேன் உணர்வால் ஒன்றி இருக்கிறேன். அந்த வார்த்தைகள் மேட்ரிமோனி பயோடேட்டாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடமாக பார்க்கும் பொழுது அந்த மக்கள் படுகின்ற வேதனைகளை உணர முடிகிறது. இது பலருக்கு தெரிவதில்லை. என்னை சார்ந்த சில நண்பர்களை கூட அழைக்கும் பொழுது இது என்னங்க, கடவுளை எப்படி ஏற்றுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மகிட்ட தான் ஜாதி இல்லையே அப்படிங்கிறாங்க. ஆனால் உள்ளே புரையோடி கொண்டு போய் இருக்கிறது. சபை சபை என்று சொல்லி கொண்டிருக்கிறோம், ஜாதிக்கு ஒரு சபையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதினா அந்த சபைக்குள்ளே வரமாட்டான். இதுதான் கள நிலவரம். ஆனால் அரசாங்கத்தில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லோருக்கும் சமமாக இருந்த, டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் எல்லோருக்கும் சமமாக இருந்த ஒரு இடம் குடியரசுத் தலைவரின் ஒரு சிறு ஆணையினால், ஒரு சிறு தவறினால் இந்த பிழை நிகழ்ந்தது. இன்னும் ஐம்பது ஆண்டு காலமாக அது சரி செய்யப்படாமலே போய்கொண்டிருக்கிறது என்பது வேதனையான ஒரு நிகழ்வு. உங்களோடு சேர்ந்து இந்த இந்த களம் ஒரு மக்கள் களமாக இந்த பணி இப்போது எடுத்து எடுக்கப்பட்டிருப்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மகிழ்ச்சியூட்டுகிற ஒரு தளமாக இருக்கும். இனி இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்காக ஒரு விடுதலைக்காக இந்த களம் மிக சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையோடு உங்களோடு இணைந்து பயணிப்பதில் நான் பெருமகிழ்வடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தலித் கிறிஸ்துவர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர்.
உரிமை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். சாதியம்தான் இந்த உலகின் கட்டமைப்பு என்றால் காற்றில் விஷம் பரவட்டும் என்கின்ற அம்பேத்கரை வணங்கி இந்த டிசிஆர்எம் அமைப்பு பல கட்டங்களாக கிறிஸ்துவத்துக்குள்ளும் கிறிஸ்துவத்துக்கு வெளியும் எங்கெல்லாம் தீண்டாமை அனுசரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நாங்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி பல வெற்றிகளும் பல போராட்டங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாரையுமே ஜெயிச்சிட முடியுது. ஆனால் அந்த திருச்சபைக்குள்ளேயே ஜாதி வரி பார்க்குற மாதிரி அவனை ஒன்றும் பண்ண முடியும், நம்ம பையன் தானே அப்படின்ற மாதிரி தான் போகிறான். இல்லை, அவன் பயப்படுறான், அனதர் பார்ட்டி பயப்படுறாங்க, இவன் நம்ம பையன் தான் என்ன அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம், எண்பது சதவீத மக்கள் வந்து தீண்டாமைக்கு உட்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, பதினஞ்சு சதவீதம் அவங்க இருக்கிறாங்க, மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் பயனாளிகளாக அந்த எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பயண பயனாளிகளை அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. எப்படி தீண்டாமைக்கு எதிரான எஸ்சி பட்டியலில் நான் போராடுறதுக்கு அவங்க ஒத்துழைப்பாங்க? அவங்க பசின்னு இருந்து கஷ்டப்பட்டால் தானே மற்றவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த வழி புரியும். வழி புரியல. முதல்ல வந்து இந்த அந்த மக்களுக்கான தீண்டாமைக்கு எஸ்சி பட்டியலில் சேர்க்கறதுக்கான தீண்டா அந்த அந்த முயற்சியை எடுக்கிறதுக்கு முழு தடையே நம்ம கட்டமைப்பில் இருக்கிற நம்ம கிறிஸ்துவ மக்களுக்குள்ள இருக்கிற இந்த சாதிய கட்டமைப்பு முதல்ல உடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல் எல்லா வித போராட்டத்துக்கும் ஐயா இயேசு பிரியான் வழிகாட்டுதலின்படி அனைத்து வித உங்களுடைய முயற்சிகளும் நாங்கள் உடன் இருப்போம். எல்லா விதத்திலையும் எங்களை கூடுங்க, நாங்கள் எந் எல்லா விதமான உதவி எங்களுடைய ஒத்துழைப்பையும் தருவோம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூட்டி நன்றி, வணக்கம்.
நன்றி உரை கூற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய இந்த பகுதி செயலாளர் நண்பர் வெங்கடேசன் அவர்களை அழைக்கின்றேன்.
பல்வேறு ஆலயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆய்வாளர் அவர்களுக்கும், எங்களுக்கு பல் மகாநாடு நடத்தி பல்வேறு உதவி செய்து கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு இஎஸ்ஐ சர்ச்சினுடைய ஆய்வாளர் அவர்களுக்கும், எங்களுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் சுவாமிநாதன் அவர்களுக்கும், எங்களோடு பங்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பிலே நன்றி சொல்லி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.